ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். சுகமாயிருப்பீர்களாக, சமாதானமாய் மன ரம்யமாய். இந்த புதன்கிழமை காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் நான் அதிக மகிழ்ச்சி உடையவனாயிருக்கிறேன். அந்த நாட்களெல்லாம் தேவன் நமக்கு நல்லவராய் வல்லவராய் இருந்தார். இந்த நாளிலேயும் pastor அம்மா அவர்களுக்காக நீங்கள் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். உங்கள் எல்லா ஜெபங்களுக்காக, விண்ணப்பங்களுக்காக, வேண்டுதல்களுக்காக கர்த்தருக்கு மகிமையும் உங்களுக்கு நான் நன்றி. இந்த நாளில் தொண்ணூற்றி ரெண்டாம் சங்கீதத்தின் சில வசனங்களை நான் உங்களோடு சேர்ந்து தியானிக்க விரும்புகிறேன். தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம் ஒரு கிளாசிக் சாங். அந்த மாணவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். அதற்கு பிற்பாடு அந்த வசனங்கள் எல்லாம் வாசிக்கும் பொழுது நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்வேன். இவ்வளவு சொன்னதுக்கு பிற்பாடு அதற்கு பின்னால் உள்ள அத்தனை வசனங்களும் தேவ பிள்ளைகளுக்கு தேவன் அருளுகிற ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் அழகாய் சொல்லி, அது முடிந்த பிற்பாடு தொண்ணூற்றி ரெண்டாம் சங்கீதத்துக்கு வரும்போது அதை எழுதின ஆக்கியோன் என்ன சொல்கிறான் என்று கேட்டால், it is a song for the Sabbath, அதாவது ஓய்வு நாளின் பாட்டாகிய சங்கீதம். தேவன் செய்த சகல நன்மைகளை அனுபவித்த பிற்பாடு கர்த்தருக்குள் ஓய்ந்திருக்க, கர்த்தருக்கென்று துதிக்க வந்து ஏற்பட்ட நாளில் அவர்கள் சொல்கிறது என்னவென்று கேட்டால், கர்த்தரை துதிப்பதும் உன்னதமானவரே உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவதும் பத்து நரம்பு வீணையினால் தம்புருவினால் தியானத்தோடு வாசிக்கும் சுரமண்டலத்தினால் காலையிலே உமது கிருபையும் இரவிலே உமது சத்தியத்தையும் அறிவிப்பது நலமாயிருக்கும். தொண்ணூத்தோராம் சங்கீதத்தினுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் சுதந்திரித்த ஒரு மனுஷன் தொண்ணூத்தி ரெண்டாம் சங்கீதத்தில் சொல்லும்போது, என்னால் அமைதியாக இருக்க முடியாது, நான் கண்டிப்பாய் கர்த்தரை மகிமைப்படுத்த, கண்டிப்பாய் கர்த்தரை ஆசீர்வதிக்க வேண்டும், கண்டிப்பாய் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும், அவரை துதிக்க வேண்டும். கர்த்தரை துதிப்பதும் உன்னதமானவரே உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவதும் எனக்கு ரொம்ப நல்லது, எவ்வளவு நலமாயிருக்கும். உமது செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர், உமது கரத்தின் கிரியைகளின் நிமித்தமாய் ஆனந்த சத்தம். இப்போ அந்த தொண்ணூத்தோராம் சங்கீதத்தினுடைய கண்டினியூஷன் தான் இது. இந்த தொண்ணூத்தோராம் சங்கீதத்தில் பெற்றுக்கொண்ட சகல நன்மைகளை நினைக்கும் போது நம்மால் அடங்கி இருக்க முடியாது, அமைதலாக இருக்க முடியாது, வெறுமையாக இருக்க முடியாது, துதிக்காமல் இருக்க முடியாது. அதற்கு பதிலாக நான் செய்வேன், கர்த்தரை துதிப்பேன் என்று மாத்திரமல்ல, கர்த்தாவே உமது செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர். I know whatever you have done in my life has brought joy into my life. நீர் என்னுடைய வாழ்க்கையில் செய்த எல்லாமே எனக்கு சந்தோஷத்தை உண்டாக்குகிறது. உமது கரத்தின் கிரியைகளின் நிமித்தமாய் ஆனந்த சத்தமிடுவேன். இந்த நாள் கரத்தின் கிரியைகளின் நிமித்தமாய் கர்த்தருக்கு ஆனந்த சத்தமிடுகிற நாளாய் காணப்பட கர்த்தர் நமக்கு உதவி. அதே போல ஆரம்பத்தில் நாம் வாசித்தது போல கர்த்தரை துதிப்போம். உன்னதமானவராகிய தேவனே, அவர் கீர்த்தனம் பண்ணுவோம். காலையில் அவருடைய கிருபையும் இரவிலே அவருடைய சத்தியத்தையும் அறிவிப்போம். அது நமக்கு நலமாயிருக்கும். ஒரு முக்கியமான அறிவிப்பு, இன்றைய தினம் நமக்கு வேத பாடம் இருக்காது. என்றைக்கு வேத பாடம் தொடங்கும் என்பது ஞாயிற்றுக்கிழமை சரியான அறிவிப்பு. அதுவரை நன்றாய் கர்த்தரை துதியுங்கள். கர்த்தருடைய செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர் கர்த்தாவே, உமது கரத்தின் கிரியத்தின் நிமித்தமாய் நான் ஆனந்த சத்தமிடுவேன் என்று சொல்லி அவரை துதித்து மகிழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே தொண்ணூற்றி ஓராம் தொண்ணூற்றி ரெண்டாம் சங்கீதங்களினுடைய ஆசீர்வாதங்களை நாங்கள் நினைக்கும் போது நாங்கள் எப்படி அமைதலாக இருக்க முடியும்? உமக்கு கர்த்தாவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்மை துதிக்க, உமக்கு சாட்சிகளாய் வாங்க, உம்மை குறித்து எல்லா இடத்திலும் அறிவிக்க எனக்கும் எங்களுக்கும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஒரு முறை கூட ஞாபகப்படுத்துகிறேன், கர்த்தரை துதிங்கள், அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள். அவருடைய செய்கைகளினால் நாம் மகிழ்ச்சியாக்கப்பட்டிருக்கிறோம். அவரது கரத்தின் கிரியைகளின் நிமித்தமாய் ஆனந்த சத்தம். God bless you again and again and again.